ரமலான் பண்டிகை முன்னிட்டு நாகை மாவட்டம் நாகூர் தர்காவில் இன்று ரம்ஜான் பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஆண்டவர் தர்காவில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து புத்தாடை அணிந்து வந்த இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி ரம்ஜான் பண்டிகை நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் நாகூர், திட்டச்சேரி, பெரவச்சேரி, ஏனங்குடி உள்ளிட்ட ஏராளமான பள்ளி வாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த புனிதமிக்க நோன்பு பெருநாள் தொழுகை சிறப்பாக நாகூர் தர்கா ஷெரீஃபில் நடைபெற்றது. 30 நாட்களும் நோன்பு நோற்று இறைவனுக்காக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இறைவன் 30 நாளைக்கு உண்டான கூலியை தரும் நாளாக இன்று நோன்பு பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு வந்திருக்கின்றோம். ஈகை திருநாளாகவும் ஏழைகளிடத்தில் அன்பாகவும், அதாவது பசியை உணர்வதற்கும் இறை அச்சத்தை வருவதற்காக இந்த நோன்பை அல்லாஹ் தாலா அனைவருக்கும் கடமையாக்கின்றான். நாம் இந்த நாளில் அருமையோடு நம் குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பாலஸ்தீனத்தில் மக்கள் மிகுந்த அவதிப்பட்டிருக்கிறார்கள். எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்காமல் உயிர் பலியை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை இங்கு நடைபெற்றது. நாகூர் தர்காவுடைய பரம்பரை கலிஃபா என்ற முறையிலும் அனைத்து உலக முஸ்லிம்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எல்லாவித நலன்களும் பலன்களும் பெற்று அல்லாஹ்வுடைய ஆசியை பெற்று நல்லடியார் கூட்டத்தில் அனைவரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லாம் அந்த இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
திருவள்ளூர் பகுதியில் ஈதுகா பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து கொண்டு சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழுகை முடிந்த பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். இந்த ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் ஏராளமான வட இந்திய இஸ்லாமியர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை செய்தனர். இதேபோல் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வஉசி சாலையில் உள்ள ஈதுகா தொழுகை மைதானத்தில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் காரைக்குடி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை செய்தனர். தொழுகைக்கு பின் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களின் அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
இதேபோல் புதுக்கோட்டை நகரில் மிகப்பெரிய இஸ்லாமிய மசூதியாக கருதப்படும் முனீர் அரபிக் கல்லூரி வளாகத்தில் உள்ள மசூதியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் இன்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தூத்துக்குடியில் உள்ள ஈத்கா தோட்டத்தில் உலக அமைதி, சமாதானம், உடல் மன ஆரோக்கியம், பேரிடர்களிலிருந்து மக்களை காக்க வேண்டும் என சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
தொழுகைக்கு பின்பு ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய தினத்தின் மூலமாக நோம்பாளிகள் நோன்பு நோற்று சந்தோஷத்தை முகம் மலர ததும்பிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் உலகம் முழுவதும் சமாதானமும் போரில்லாத உலகமும் ஒற்றுமையும் சமய நல்லிணக்கமும் தடை தோங்க வேண்டும் என்று பிரதானமாக நம்முடைய பிரார்த்தனைகளை நாங்கள் முதன்மைப்படுத்தி கேட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அதை ஏற்று அருள் பாலிப்பாராக. இன்றைய தினத்திலே சதகத்துல் ஃபித்ர் நோன்பு பெருநாளுடைய தர்மத்தை வழங்கிட வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு நோற்று நோன்பு பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே நோன்புடைய தர்மத்தை வழங்கிட வேண்டும். அது நோன்பு காலத்தில் நாம் பேசிய செயல்பட்ட தேவையில்லாத சில விஷயங்களை விட்டும் நம்மை சுத்தப்படுத்தும். அதே போன்று ஏழைகளுக்கு உணவளிக்கிற நிலையும் ஏற்படும். இந்த ரெண்டுக்காக வேண்டியும் கண்டிப்பாக இன்றைய தினத்திலே எந்த ஒரு மனிதனும் உணவில்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகிற நோன்பு தர்மத்தை வழங்கிவிட்டுத்தான் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை எல்லா இஸ்லாமியர்களும் இன்றைக்கு செயல்படுத்துவார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அதை ஏற்று அனுபவிப்பானாக. அனைவர்களுக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இதேபோல் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சம்பந்தபுரத்தில் இருந்து இஸ்லாம் கொடியை ஏந்தியவாறு இறைவன் புகழ் வாசகங்களை முழக்கமிட்டபடி இஸ்லாமியர்கள் ஊர்வலமாக புறப்பட்டனர். இந்த ஊர்வலம் வட்டாட்சியர் அலுவலகம் திருவள்ளூர் நகர் வழியாக வந்து முடங்கியாறு சாலையில் உள்ள ஈத்கா மைதானத்தில் நிறைவடைந்தது. பின்னர் மைதானத்தின் வாசலில் இருந்த கம்பத்தில் கொடியை ஏற்றிய பின்னர் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் ரமலான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே காயல்பட்டினம் கடற்கரை பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட 3000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அதிகாலையிலேயே புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் தொழுகை முடிந்ததும் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்தும் இனிப்புகள் வழங்கியும் தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை காட்டுப்பாவா தெற்கு தெருவில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பள்ளிவாசல் முன்பு நடைபெற்ற இந்த தொழுகையில் பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து பங்கேற்று ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடத்தினர். பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இதேபோல் சின்ன பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல் உள்ளிட்ட அனைத்து பள்ளிவாசல்களிலும் தொழுகை நடைபெற்றது. இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலச்சாலை ஜாமியா மஸ்ஜிதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று மனமுருகி தொழுகையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பெரியோர்கள் மற்றும் குழந்தைகள் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் சார்பில் திருவாரூர் கொடிக்கால்பாளையம் கிளையில் ரமலான் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டு ரமலான் பண்டிகை நோன்புகள், இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டிய முறைகள் பற்றிய சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி ரமலான் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
الله أكبر. الله أكبر. أكبر. الله أكبر.